Hi friends, good morning. இன்றைக்கி ப்ளூம் ஆனது என்னென்னு பார்க்கலாமா? இது பார்த்திங்கன்னா மல்டி ஆரஞ்சு அப்படிங்கிற ஒரு வெரைட்டி. எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். அடுத்து இது பார்த்திங்கன்னா ப்ளாய் ப்ரே, ரொம்ப அழகாக இருக்குது. எயிட் பெட்டல்ஸில் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ப்ளாய் ப்ரே இதனுடைய கலருமே அவ்வளோ அழகாக இருக்கும். அடுத்து இதை பாருங்கள், பிரின்ஸ் ஸ்டீஃபன் சூப்பராக இருக்குது. தவசப் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நல்லா நீல நீளமான பெட்டல்ஸ், ரொம்ப அழகான ஒரு வெரைட்டி. நல்லா நீல ரொம்ப பெரிய பூ பாருங்கள். ஒரு கையில் இருக்க மாட்டேங்க அவ்வளோத்துக்கு நல்லா பெரிய பூ. தவசப் சூப்பராக இருக்குது. அடுத்தது டீமி லோட்டஸ் அப்படிங்கிற ஒரு வெரைட்டி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ரொம்ப அழகான ஒரு க்யூட் வெரைட்டி இது. அடுத்து இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆர்ஏ ஃபோர்டீன் அப்படிங்கிற ஒரு வெரைட்டி. எவ்வளோ பெரிய பூ பாருங்கள். இந்த ஆர்ஏ வெர்ஷன் எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது. அடுத்து இது பார்த்திங்கன்னா ஆரஞ்சு டார்ட் அப்படிங்கிற வெரைட்டி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஆரஞ்சு டார்ட் ஃபாஸ்ட் மல்டிப்ளேயர், எனக்கு அவ்வளோ சூப்பராக மல்டிப்ளை ஆகுது. சிங்கிள் பல்பு வாங்கி வச்சு கிட்டத்தட்ட நான் அவ்வளோ சேல் பண்ணிட்டு இன்னுமே என்கிட்ட அவ்வளோ அவைலபிள் இருக்குது. கிட்டத்தட்ட ஆனால் ஒன் இயர் தான் ஆகும், அதுக்குள்ளே அவ்வளோ ஃபாஸ்ட்டாக மல்டிப்ளை ஆகுது. சூப்பரான வெரைட்டி ஆரஞ்சு டார்ட். இங்கே பார்த்தீங்கன்னா மல்டி ஆரஞ்சு இன்னொரு தொட்டிலையும் வச்சுருக்கேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அடுத்து அப்படியே வந்தோன்னா இது ஃபுல்லாக யாண்டி சந்திரா. யாண்டி சந்திரா பேசிக் வெரைட்டியாக இருந்தாலும் ரொம்ப அழகான வெரைட்டி இது எல்லாமே. இது நேற்று ப்ளூம் ஆனது. யாண்டி சந்திரா இன்னுமே டார்க்காக சில நேரங்களில் ப்ளூம் ஆகும். இவங்க டைகர், டைகர் பாருங்கள், டைகருமே அழகாக இருக்குது. கான் அப்படிங்கிற ஒரு வெரைட்டி, சூப்பரான ஒரு மல்டி பெட்டல். இதெல்லாம் இப்போ அவைலபிள் இருக்குது. Just hundred rupees only. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு வெரைட்டி தான் இந்த பக்கான். அடுத்து பார்த்திங்கன்னா ஒன் ஆஃப் my ஃபேவரெட்னு சொல்லலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது, செம்ம க்யூட்டு, டார்க்கான ஒரு கலர், ரெட் ராக். அதனுடைய சென்டர் பார்ட் பாருங்கள், அவ்வளோ க்யூட்டாக இருக்குப்பா. இன்னொரு பட்டுமே இருக்குது, பார்த்தா தெரியும். செம்ம க்யூட்டாக இருக்குது. இதுவுமே அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். அடுத்து இது ஒரு பியூட்டிஃபுல் வெரைட்டிப்பா. இதுவும் அவைலபிள் இருக்குது. செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் தீபாவளி ஆஃபரில் கொடுத்துட்ருக்கு. சாண்ட்லியர் ஸ்பார்க்கிள் கிட்டத்தட்ட சில நேரங்களில் இருபது பெட்டல்ஸ் மேலேயே வரும். டுவெண்ட்டி ஃபோர் அந்த மாதிரி பெட்டல்ஸ் கவுண்டிங் வரும். அவ்வளோ அழகான ஒரு க்யூட் அண்ட் அதனுடைய கலரும் சரி, ரொம்ப யூனிக்கான ஒரு வெரைட்டின்னு சொல்லலாம். சூப்பரான வெரைட்டி. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. அடுத்து இப்படி வந்தீங்கன்னா ரிப்பன் ஆஃப் லவ். இது நேற்று ப்ளூமானது, இது இன்னைக்கு ரிப்பன் ஆஃப் லவ் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, ரிப்பன் ஆஃப் லவ். அது இங்கே வந்தோன்னா red orange soda, orange soda இந்த வெரைட்டி நேமு. இதுவும் ரொம்ப அழகான ஒரு கலர் தான் ஆரஞ்சு சோடா.
இதெல்லாம் நேற்று ப்ளூம் ஆனது. இதை பார்த்தீங்கன்னா மேடம் பட்டர்ஃப்ளை எவ்வளோ க்யூட்டாக ப்ளூம் ஆயிருக்கு பாருங்கள். மேடம் பட்டர்ஃப்ளை நம்மக்கிட்ட ஜஸ்ட் சிக்ஸ்டி ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்கோம். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். சூப்பரான ஒரு வெரைட்டி மேடம் பட்டர்ஃப்ளை எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் அதனுடைய கலர். இது பார்த்திங்கன்னா யுரேனியா. இந்த திருப்புக்கு பர்ஃபெக்டாக ப்ளூம் ஆகலை, அல்லது இதை விட சூப்பராகவே ப்ளூம் ஆகும் இது யுரேனியா. அடுத்ததாக இது பார்த்திங்கன்னா எல்லோ ஸ்டார். இதனுடைய பெட்டல்ஸ் பாருங்கள் எவ்வளோ ஷார்ப்பாக இருக்கும். ரொம்ப அழகான ஒரு மல்டி பெட்டல். இவங்க மொனார்ச் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். என்னுடைய favourite one, all time favourite. அவ்வளோ ரொம்ப பிடிக்கும், ரொம்பனா ரொம்ப பிடிக்கும். இதெல்லாம் சேல்க்கு இப்போ இல்லை, சோல்ட் அவுட். அடுத்து இது பார்த்திங்கன்னா சாண்ட்ஸ்டோன். இதுவுமே அவ்வளோ அழகாக பூக்குதுப்பா, ரொம்ப அழகாக இருக்குது. அந்த அதில் வரக்கூடிய லைன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு. சாண்ட்ஸ்டோன் சூப்பராக இருக்குது. பீச் பேஸ்டல் ரொம்ப யூனிக்கான ஒரு கலர். கலருங்கிறத விட அந்த சென்டர் பாயிண்ட் பாருங்கள், க்ரீனாக எவ்வளோ அழகாக இருக்குது, இவ்வளோ அழகாக இருக்குது. க்ரீன், அடுத்தது எல்லோ, அடுத்தது ஒயிட்டு, அடுத்தது பிங்க்கு. அதுவும் பிங்க்கும் இது ஒரு மாதிரி அந்த பீச் பேஸ்டலுங்க மாதிரி அந்த மாதிரி பீச் கலந்த ஒரு பிங்க் ரொம்ப அழகாக இருக்குது, பீச் பேஸ்டல். அடுத்து இவங்க செக்ஸி. அதனுடைய பெட்டல் இப்படி இப்படி மடங்கிரும். இதனுடைய இதுதான் யூனிக்னஸ்ஸு. இப்படி பார்த்தீங்கன்னா அப்படி அழகாக எல்லாமே எல்லா பெட்டல்ஸுமே இப்படி அழகாக மடங்கிரும். அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், செக்ஸி. இது பார்த்தீங்கன்னா கீரா அப்படிங்கிறது என்னுடைய சீட் க்ரோன். அழகாக இருக்குல்ல, பெரிய ப்ளூம். இதுதான் ஃபஸ்ட்டு எனக்கு வந்த சீட். இதுதான் சீட் வந்து வளர்ந்த செடி. இப்போ நிறைய, ஆனால் ஃபாஸ்ட் மல்டிப்ளேயர், அவ்வளோ ஃபாஸ்ட்டாக மல்டிப்ளை ஆகி ரொம்ப அழகாகவே வந்து. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு ஸ்பை அவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். நிறைய பெட்டல்ஸ் வந்திருக்கு இந்த திருப்பு. ஆரஞ்சு ஸ்பை ஏகப்பட்ட பெட்டல்ஸ் வந்திருக்காங்க. இது பார்த்திங்கன்னா இன் சம்மர் அப்படிங்கிற ஒரு வெரைட்டி ரொம்ப அழகாக இருக்குது. எப்போல்லாம் மழை வருதோ அப்போல்லாமே மொட்டை எடுக்கும். எனக்கு அவ்வளோ மொட்டை எடுத்துருக்கு, உள்ளே நிற்கிது, எல்லாத்துலேயுமே நிற்கிதுப்பா. இது வந்து எல்லாத்துலேயுமே பட் எடுத்து நிற்கிது பாருங்கள். ஃபுல்லாக அவ்வளோ சூப்பராக. இது டபுள் ஃபியூஸியாக இனிமேல் தான் ப்ளூம் ஆகும். நாளைக்கோ அல்லது அடுத்த நாளோ ப்ளூம் ஆகும். இந்த மழைக்கு நிறைய ஃபியூஸ் ஆகிடுது, அப்படியே ப்ளூம் ஆகாமலே போயிடுது. இவங்க பார்த்தீங்கன்னா கனாரி டைமண்ட். கனாரி டைமண்ட் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. வாவ், சூப்பராக பூத்துருக்கு இந்த திருப்பு. அழகாக பார்டர் வச்சு பூத்துருக்கு. பார்த்தீங்கன்னா ஆர்பி பிங்க் பட்டர்ஃப்ளை ஃபியூஸ் ஆயிடுச்சு. ஒரு சில நேரங்களில் அப்படி தான். அதுவும் மழைக்கு வந்து மழைனாலும் ஃபியூஸ் ஆகிடுது, வெயில்னாலும் ஃபியூஸ் ஆகிடுது, இந்த மாதிரி ஆகிடுது. மற்ற நேரங்களில் நல்லா பூக்குது. இந்த பனிக்கெல்லாம் வந்து நல்லா இருக்குது ப்ளூம்ஸு.
அடுத்து my all time favourite, ரொம்ப நாளாக இதை நான் தேடி அலைஞ்சி வாங்கினது ஹிசோ. அவ்வளோ அழகாக இருக்குது. அதனுடைய சாஃப்ட்னஸும் அப்படி இருக்கும். அதனுடைய பெட்டல் சாஃப்ட்னஸ் அண்ட் இந்த மாதிரி பூக்கும் பாருங்கள். இன்னுமே பெட்டல்ஸ் அதிகமாக வரும். இந்த தடவை கொஞ்சம் கம்மியாக வந்திருக்கு. அடுத்தது இங்கே பாருங்கள், ஃபைனலாக இவங்களும் நம்ம ஃபேவரட் ஒன் பிங்க் ரூபி. எவ்வளோ அழகாக இருக்காங்க. மை பிக்கோட் பாருங்கள், மை பிக்கோட்டி ரொம்ப யூனிக்கான கலர், ரொம்ப பிடிச்ச வெரைட்டி இதெல்லாம் எனக்கு. ஏஞ்சல் விங்ஸ், வாவ், எவ்வளோ அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது ஏஞ்சல் விங்ஸ். அடுத்தது இவங்க பார்த்தீங்கன்னா ஹிமாலயன். இதனுடைய பெட்டல்ஸ் ஃபார்மேஷனும் யூனிக். அந்த அந்த டிப்பில் அதனுடைய பிங்க் ஷேடு இதெல்லாமே ரொம்ப அழகு. இது ஃபியூஸ் ஆயிடுச்சு இந்த பட்டு. அடுத்தது இது ஐஸ்லாண்ட் ப்ரீஸ் அப்படிங்கிற ஒரு வெரைட்டி, நல்ல பெரிய பூ. அடுத்தது சிரையேம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, சூப்பராக இருக்குது சிரையேம். அடுத்தது பார்த்திங்கன்னா கிராங்கோ, அழகாக இருக்கா. அடுத்தது பிளாக் பிங்க் என்கே ரீசெண்டாக தான் பிரித்து அப்லோட் பண்ணி வச்சேன். சூப்பராக இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. பிளாக் பிங்க் என்கே சூப்பராக இருக்குது. அடுத்து இது ஒரு பியூட்டிஃபுல் வெரைட்டிப்பாக இதுவும் அவைலபிள் இருக்குது.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்குமே ஐடியெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் தீபாவளி ஆஃபரில் கொடுத்துட்ருக்கு.
இந்த மாதிரி நிறைய ஐடிஸோட உங்களுக்கும் ரெயின் லில்லிஸ் வெரைட்டிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
சாண்ட்லியர் ஸ்பார்க்கிள் கிட்டத்தட்ட சில நேரங்களில் இருபது பெட்டல்ஸ் மேலேயே வரும். டுவெண்ட்டி ஃபோர் அந்த மாதிரி பெட்டல்ஸ் கவுண்டிங் வரும்.
என்கிட்டயும் சில பல்ப்ஸ் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டெக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க.
அவ்வளோ அழகான ஒரு க்யூட் அண்ட் அதனுடைய கலரும் சரி, ரொம்ப யூனிக்கான ஒரு வெரைட்டி.
Thank you, bye.